கைவிடாதிருப்பேன் என்கிற வேத வார்த்தை குறித்து உங்களோடு பேச போறீங்க. நாம் நம்பின நம்முடைய உறவுகளால் நாம் கைவிடப்பட்டிருக்கலாம், நம்முடைய நண்பர்கள் நம்மை கைவிட்டிருக்கலாம். ஏசப்பா நம்மை கைவிடாத தேவனாக நம்ம கூடவே இருக்கிறாங்க. வேத வசனத்தில் குருடரை அவர்கள் அறியாத வழியிலே நடத்தி அவர்களுக்கு தெரியாத பாதைகளில் அவர்களை அழைத்து கொண்டு வந்து அவர்களுக்கு முன்பாக இருளை வெளிச்சமும் கோணலை செவ்வையுமாக்குவேன். இந்த காரியங்களை நான் அவர்களுக்கு செய்து அவர்களை கைவிடாதிருப்பேன் என்று வேத வசனம் சொல்கிறது. பார்வை திறன் அற்றவர்களுக்கு தாம் போகும் பாதை எதுவென்று அறியாதிருக்கிறார்களோ அதே போல நம்முடைய வாழ்க்கையிலும் நடக்க போகிற காரியங்கள் யாவற்றையும் நாம் அறியாதிருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையை கர்த்தருடைய கரத்துல நாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கும் போது ஏசப்பா நம்மை நேர்த்தியும் செவ்வையுமான பாதையில் நம்மை வழிநடத்த ஆயத்தமாக இருக்கிறாங்க. நமக்கு முன்பதா இருக்கிற எல்லா கோணலான காரியங்களையும் செவ்வையாக்கி கரடான எல்லா காரியங்களையும் சமமாக்குவாங்க. இருள் போன்ற சூழ்நிலைகள் நம்மை வாழ்க்கையில் வந்தாலும் ஏசப்பா அதை வெளிச்சமாக்கி நம்மை கரம் பிடித்து வழிநடத்த அவர் ஆயத்தமா இருக்கிறார். கர்த்தருடைய கரத்தில் நம்மை ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் உங்களை நேர்த்தியும் செவ்வையுமான பாதையில் வழிநடத்துவார். ஆமீன்.